உயர்வேலை என்னும் ஆதவன் எழுநிலை காணா அருள்வேலை பிரபஞ்ச ஆற்றலது மிளிர்ந்த அமர் நிலை கொண்டு அற்புதமாய் பூவுலகில் இறையாற்றலை பரிணமிக்கும் பல்வேறு பரிமாண நிலைகளில் கௌரவிக்கும் அற்புத இறை பொழுது வேலையாய் பிரம்ம நாளிகை என்னும் ஏற்றமிகு உயர் பிரபஞ்ச மகாசபையின் வேலையாய் அவ்வேலைதனை இயக்கி வைக்கும் ஏற்றமிகு பஞ்சபூத வடிவம் தாங்கிய மகா சபையனுடைய ஆசானாய் அமர்ந்துயர் தவம் காணும் அமர்ந்துயில் தவம் காணும் அற்புத சிவமகா வாலை சித்தனுக்கு உயராசி உன்னத ஆசி உத்தம ஆசி நல்முதல் ஆசி நற்பெரும் வேலைதனில் வழங்கும் ஏற்றமிகு நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை கானகம் காணா தவம் கண்டு தவம் கண்ட தலம் கானகமாய் உயர்ந்திருக்க அவ்வுயர்நிலை கொண்ட காணும் அகம்தனை சபையாய் உயர்நிலையில் வைத்து ஏற்றமிகு சரண்நிலை கொண்டு தன் இல்லத்தை இக்கானக சபையினுடைய அருள்பிம்ப வடிவாய் தாங்கி நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை இவ்வாசிதனை பகிர்ந்தளிக்கின்றோம் அருள் சுபவேளைதனில். உயர்வு என்னும் அற்புத சொல் ஆற்றல்மிகு சொல்லினுடைய அர்த்த நிலைதனை அறிந்து சித்தனோடு பயணிக்கும் உயர் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை இவ்வாசிதனை பகிர்ந்தளிக்கின்றோம். உயர்வு எதிலுண்டு? உயிர் நிலைதனில் உயர்நிலை கொண்டு தன் சிந்தைதனில் கனிவு நிலை கொண்டு தன் அடிநிலை ஆழ்நிலை மனதிற்குள் அடிபணிவு என்னும் அற்புத வேரினை தாங்கிய நல் முழுநிலை முதல் நிலை என்னும் விருட்ச நிலைகளாய் உயர்ந்து நிற்கும் நிலையே உயர்நிலை என்னும் தத்துவத்தினை உலகிற்கு பறைசாற்றும் அற்புத ஞான சபையினை தொடர்நிலை கொண்டு வலம் வருவோர்கள் யாவரும் உயர்வு பெறுகின்றனர். அந்நிலை போல், சபை நிலை போல், சித்தன் நிலை போல் என்றவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருள்மகா இரவு பெருவிழா நல்நிலை நோக்கிய பயணம் அது மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபை ஏற்றமிகு உயர் பூஜைகளில் பெறுகின்ற நல்ல அனுக்கிரக நிலைகள் யாவும் ஆற்றலோடு சீடர்கள் யாவரும் உயர்கின்ற அற்புத நிலைதனை பறைசாற்றுகின்றன, பகிர்ந்தளிக்கின்றன என்றவை உணர்த்தி நல் ஆசிகள் அருள் திருமுருகன் திருவடி தொட்டு, ஏற்றமிகு கன்னிமூல விநாயகப் பெருமானுடைய அடி தொட்டு, அற்புதமாய் இறை பிரபஞ்ச மகாசபை கணங்களின் அடிதொட்டு வணங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய், சுப நிகழ்வாய் சித்தனே.